கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் இப்போ மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டு இருக்குது. ரொம்ப நொந்து இருக்கிறேங்க. லைஃப் வந்து ரொம்ப என்னை வந்து புரட்டி போட்டுருச்சு. ஒரு புயல் வந்து புரட்டுற மாதிரி லைஃப் என்னைய ரொம்ப புரட்டி போட்டுருச்சு. இந்த பழைய கோபியை வந்து நானே மிஸ் பண்ணுறேன். அந்த ஃபன்னு, அட்ராசிட்டி, ரகலை, யாரை செம்மையாக ஓட்டுவேன், கிண்டல் பண்ணுவேன், அதெல்லாம் வந்து அந்த ஃபன்னு இதெல்லாமே நானே என்னை மிஸ் பண்ணுறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Hello viewers, welcome back to our channel Gobi Amma. எங்கள் அம்மாவை காணோம் தேடுறீங்களா? அம்மா கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னாங்க, சமைக்கணும், டைம் ஆயிடுச்சு, அதான் நான் சமைக்கிறேன்டா அப்படின்னாங்க. அப்புறமா எடுத்துக்கலாமான்னாங்க. சரி, எடுத்து மறுபடியும் எடிட்லாம் பண்ணி போகிறதுக்கு டைம் ஆயிரும். எனக்கும் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருக்குது. அதனால் சரி ஓகே அப்படி நம்மளே பேசிடலாம் அப்படின்ட்டு தான். என்னென்னா கொஞ்சம் நல்ல விஷயங்கள்லாம் இப்போ மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்ருக்குது. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் வந்துட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நான் இருக்கிற அந்த வில்லேஜில் என்னோட காலேஜ் படித்த, அதாவது டிப்ளமோ படித்த ஒரு ஒரு ஃப்ரெண்டு, ஒரு பர்சன் இங்கே இருக்காங்க. நேற்று ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கும்போது, ஏன் மச்சி இந்த மாதிரி லேப்டாப் சர்வீஸு, டெஸ்க்டாப் சர்வீஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தியே, பண்ணிகிட்டு இருக்கியா இன்னும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஏன்னா நம்ம ஆஃபீஸ் நான் இருந்தப்போ, நான் ஆக்சுவலாக ஒரு எட்டு வருஷம் நம்ம கோபியில் டவுனில் வந்து ஒரு ஆஃபீஸ் போட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அடிக்கடி வந்திருக்காங்க. கே அந்த மாதிரி கேட்டிருந்தா தெரியும். ஸோ என்ன பண்ணிகிட்டு இருக்கே அப்படின்னாங்க. எங்கடா நானே கிராமத்துக்குள்ள இருக்கேன், இங்கே எங்கடா பண்ணுறது, இங்கே யாரா வச்சிருக்கிற அப்படின்னு கேட்டேன். ஏ இங்கே நிறைய பேர் இருக்குது, நிறைய பேர்கிட்ட லேப்டாப் இருக்குது, கவர்மெண்ட் கொடுத்த லேப்டாப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. நிறைய பேரும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஃபாரின்ல இங்கேருந்து ஃபாரின் போனவங்க, இல்லை ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களாம் இங்கே எல்லாமே இருக்காங்க. அவங்க லேப்டாப்ஸ் எல்லாமே இருக்குது. சர்வீஸ்னால் நாங்கள் கோபி தான் போகிறோம். நான் வேணால் உனக்கு அந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் வந்து அவங்களுக்கு நான் உன்னோட கான்டாக்ட்ஸ் கொடுத்துட்டா நீ பண்ணுறே அப்படின்னு கேட்டான். என்ன வேலை செய்கிறதுக்கு வேலை செய்கிறதுக்கு யாராவது கஷ்டப்படுவாங்களா? ஆ ஓகே, நோ ப்ராப்ளம், வந்தால் எனக்கு இன்னும் சந்தோஷம் அப்படின்னேன். ஸோ ஒரு மந்த்லி ஒரு பத்து லேப்டாப்ஸ் வந்தால் கூட ஃபேமிலியை இன்னும் கொஞ்சம் நான் ஃப்ரீயாக ரன் பண்ண முடியும். அந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக ரன் பண்ண முடியும். நான் ஓகே அப்படின்ட்டேன். சரி ஓகே, நானும் என்னோடய சர்க்கிள் எல்லாமே நான் காண்டாக்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டான். ஸோ ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நல்லாவே தெரியும் உங்களுக்கு, நான் அவுட்டிங் அப்படிங்கிற போய் பல வருஷம் ஆச்சு. அம்மா கூட கடைசியாக கொடைக்கானல் போனேன். அது போயே ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். More than one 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 year இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட, அதாவது ஒரு கேங்காக அப்படிங்கிறத வெளியே போய் கொஞ்சம் ஃபன்னாக அவங்களோட ஜாலியாக கமெண்ட் அடிச்சுட்டு ஏதாவது குக்கிங் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி வெளியே போய் சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் நாங்கள் எத்தனை வருஷமாச்சுன்னே தெரில. ஸோ இப்போ ஒரு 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 பர்சன் வந்து அப்ரோச் பண்ணாங்க.
அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பர்சன் தான், ரொம்ப ஃபெமிலியரான பர்சன் அவங்க. நான் ஒரு குறிப்பிட்ட இயர்ஸ் வந்து நான் பேசாமல் இருந்தேன். ஒரு சின்ன மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்ல முடியாது, சின்ன ப்ராப்ளம் இருந்தது ரெண்டு பேருக்குள்ளேயும். அதனால் பேசாமல் இருந்தேன். ஸோ மறுபடியும் அப்போ கேட்டாங்க, தப்பு பண்ணுறது எல்லாரும் பண்ணுறது தானே, கொஞ்சம் மன்னிச்சுங்க, நம்ம எப்போ போல் பழையபடி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. ஸோ நானும் ரொம்ப யோசிச்சுட்டு, எனக்கு தெரியும் ஒன்று ஒன்று கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே ஆச்சு நான் தனியாகவே தான் இருந்துட்டு இருக்கேன். சரி, திருப்பி திருப்பி ஒருத்தர் கேட்கும்போது ஓகே, நம்மளை மேலே ஒரு அக்கறை இருக்குது, நம்ம மேலே ஒரு பாசம் இருக்கிறனால தான் ஒருத்தர் திருப்பி திருப்பி அப்ரோச் பண்ண போகிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இருக்கேன். மேபி நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு வந்து நாங்கள் வெளியே போகிற பிளான் இருக்குது. வெளியேன்னா ரொம்பலாம் இல்லைங்க, எங்கேயாவது பக்கத்தில் கோயிலுக்கோ இல்லை எங்கேயா கொடிவேரியோ அந்த மாதிரி எங்கேயா போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. போனோம்னா அங்கே போயிட்டு அந்த கேங்கோட குக்கிங் எல்லாம் பண்ணி கொஞ்சம் ஃபன்னாக, அதாவது நான் ஒரு யூடியூப்க்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தனோ அந்த மாதிரி செம்ம ஃபன்னாக வந்து அந்த மாதிரி மாறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப நொந்து இருக்கிறேங்க. லைஃப் வந்து ரொம்ப என்னை வந்து புரட்டி போட்டுருச்சு. ஒரு புயல் வந்து புரட்டுற மாதிரி லைஃப் என்னைய ரொம்ப புரட்டி போட்டுருச்சு. நான் ரொம்பவே காமன் கம்போஸ்டாகவே இருந்துட்டு இருந்தேன். சரி, கொஞ்சம் இந்த பழைய கோபியை வந்து நானே மிஸ் பண்ணுறேன். அந்த ஃபன்னு, அட்ராசிட்டி, ரகலை, யாரை செம்மையாக ஓட்டுவேன், கிண்டல் பண்ணுவேன், அதெல்லாம் வந்து அந்த ஃபன்னு இதெல்லாமே நானே என்னை மிஸ் பண்ணுறேன். சரி ஓகே, இது பழையபடி மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி வந்திருக்கேன். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி வந்திருக்கு. ஸோ உங்களுக்கும் வந்து இப்போ நம்ம சேனல் பார்க்குறவங்களும் நான் மேக்ஸிமம் பார்த்துட்டேன். ஏதாவது பிரச்சனை அப்படின்னா பார்க்குறீங்க, நான் ரெகுலர் அவங்கள தாண்டி சொல்கிறேன். இப்போ நம்ம ரெகுலராக எந்த வீடியோ போட்டாலும் பார்க்குறவங்க தாண்டி சிலர்லாம் பார்க்குறாங்க அப்படின்னா வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா வந்து பார்க்குறாங்க. இல்லையா ஏதாவது சந்தோஷமான நிகழ்ச்சி அப்படின்னா பார்க்குறாங்க. ஸோ நான் இதுக்காகவே வீட்டில் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணி போட்டிருக்க முடியாது. அப்படி பண்ணால் அது பேர் வந்து ட்ராமா மாதிரி ஆயிடும். வாடா உட்கார, நான் வந்துட்டான் பாரு, நம்ம என்னை தேடிட்டு வந்துடுவான். ஏடா ஏன் செல்ல பையன் என்னை தேடிட்டு வந்துட்டான். ஸோ எனக்கு வியூஸ் போனோன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபேக் கண்டென்ட் பண்ணுறேன் அப்படின்னா ஈஸியாக ஒரு ப்ராப்ளம் ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி போட்டு நான் வியூஸ் ஏற்ற முடியும். அப்படி இல்லை, என்ன நடந்தால் போடுறேன், இல்லையா நார்மலாக போடுறேன். So happy news happy news இருந்தால் தான் நான் போட முடியும். ஹாப்பி நியூஸ் பெருசாக இல்லை.
ஸோ ஃபன் அதிகமாக மிஸ் பண்ணுறோம். ஸோ இப்படி நான் போட்டேன்னா மேபி நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஃபன்னாக இந்த மாதிரி வந்து ஸோ கோபி இப்படியும் இருப்பானா, இந்த மாதிரி ஃபன்னாலாம் ஜாலியாக பண்ணுவானா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் திருப்பியும் சொல்கிறேன், இது வியூஸ்க்காக பண்ணுறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. நான் என்ன என்ன நானே மறுபடியும் வந்து ஒரு ரீக்ரியேட் பண்ணுற மாதிரி தான். நான் நிறைய மிஸ் தொலைஞ்சு போயிட்டேன் நான். ஸோ அதை நான் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணி என்ன நானே மறுபடியும் வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த பழைய கோபியை வந்து ஃபன்னோட பண்ணணும் அப்படிங்கிறக்காக தான் நான் சரி ஓகே அப்படின்ட்டேன். பார்க்கலாம், ஒரு ட்ரிப் போய் பார்க்குறோம், செட் ஆகுதா, எந்த அளவுக்கு இருக்குது, இல்லை மறுபடியும் ஏதாவது ப்ராப்ளம் வர மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணிடலாம். இல்லை ஃபன் இருக்குது, அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னா அது கன்டினியூ ஆகும். அது வேறு லெவலில் கன்டினியூ ஆகும். நான் நிறைய அதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், நானும் அந்த பர்சனும். அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் அதை இன்னுமே நிறைய பண்ணலாம் ஒரு ஐடியா இருக்குது. வேறு என்ன கேட்க போகிறோம், சப்போர்ட் தான் கேட்க போகிறோம். சரி ஓகே, அவன் எங்கே அங்கே போயிட்டானா? சரி ஓகேங்க, நான் போய் இன்னைக்கு சந்தை உங்களுக்கு தெரியும், புதன்கிழமை சந்தைக்கு போகணும். இன்னும் இன்றைக்கி வந்து நிறையா வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. கோபி டவுனுக்குள்ளே போகிறனால கொஞ்சம் நிறையா வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ஒரே இந்த ஒரு நாள் போனோன்னா எல்லாமே வாங்கிடுவேன். சரி, நான் போய் அதுக்கெல்லாம் ரெடி ஆகிறேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் ஆனில் இருக்கான்னு பாருங்கள். மறுபடியும் அந்த நல்ல விஷயம் அதை நான் டேரெக்டாகவே வீடியோவில் அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு அந்த பர்சனோட மீட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவோடய உங்களுக்கு நான் கன்டினியூ பண்ணுறேன். சரி ஓகே, பாய்.